பிடித்ததில் பேச போகிற ஒரு புத்தகம் இறகிசை பிரவாகம். கவிஞர் ரா. கவியரசு அவர்கள் இந்த தொகுப்பை தொகுத்திருக்கார். இதில் என்ன சிறப்பு அப்படின்னா, தமிழில் வெளியாகி இருக்கக்கூடிய 130 கவிஞர்களின் பறவைகள் குறித்த கவிதைகள். பறவைகளை பற்றி எல்லா கவிஞர்களும் எழுதியிருப்போம். அதிலிருந்து தேர்ந்தெடுத்த சில கவிதைகளை இதில் இங்கே இந்த மேடையிலேயே நம்ம அறிமுகம் பண்ண கவிதைகள் இருக்குது. இந்த மேடையில் அறிமுகப்படுத்தப்பட்ட கவிஞர்கள் இருக்கிறாங்க. நம்ம தொடர்ந்து கவிதை பயிலரங்கங்களிலும் சரி, கல்லூரிகளிலும் சரி உரையாடி கொண்டிருக்கக்கூடிய கவிதைகள் இதில் இருக்கின்றன. மொத்தமாக இந்த கவிதை தொகுப்புடைய வாசிப்பு அனுபவம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு நூற்றாண்டு காலமாக எழுதப்பட்ட கவிதைகளில் பறவைகளை பற்றி எழுதின கவிதைகள் வந்துட்டு ரொம்ப அழகான கவிதையை, அழகான வாசிப்பு அனுபவத்தை தரக்கூடிய கவிதை தொகுப்பாக இது இருக்குது. இதை தேநீர் பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. இதிலிருந்து நாம் ஏற்கனவே வாசித்ததாக கூட இருக்கலாம், தெரிஞ்ச கவிதைகளாக இருக்கலாம். ஒரு 2-3 கவிதைகளை மட்டும் உங்களுக்காக வாசித்து காட்டுறேன். எம். யுவனுடைய ஒரு கவிதை, குறிப்பு. கிளி என்று சொன்னால் பறவையை குறிக்கலாம், பச்சையை குறிக்கலாம், மூக்கை குறிக்கலாம், பெண்ணை குறிக்கலாம், கூண்டு சிறையை குறிக்கலாம், சமயத்தில் அது கிளியையும் குறிக்கலாம். நேசமித்திரன் அவர்களுடைய ஒரு கவிதை. மீண்டும் மீண்டும் அதே கிளையில் அமர்கிறது பறவை, அப்படி என்ன செய்துவிட்டது மரம், தாங்க தெரிந்திருக்கிறது. சி. மோகன் அவர்களுடைய ஒரு கவிதை, பறவையின் நிழல். பெருநகர தார்ச்சாலையில் சட்டென வீழ்ந்து சல்லென நீந்தி நீண்டதோர் கட்டிடத்தில் மோதி சிறு விபத்துமின்றி மறைந்தது ஒரு பறவையின் நிழல். பறவை இறகு அப்படின்னு சொன்னாலே நமக்கு உச்சியில் ஒரு கவிதை நிகழும். அந்த கவிதை வந்துட்டு பிரேமில் அவர்களுடைய கவிதை. பிரமிளுடைய கவிதையும் கல்யாண்ஜி கவிதையும் தான் இதுக்கு முகப்பாக இருக்குது. கல்யாண்ஜி கவிதையில் ஆரம்பிக்கிற இந்த தொகுப்பு பிரமிள் அவர்களுடைய கவிதையில் முடியுது. 130 கவிஞர்களுடைய பறவைகள் குறித்த கவிதைகள் தேநீர் பதிப்பகம் வெளியிட்டிருக்கு. ஒரு நல்ல வாசிப்பு அனுபவம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த தேநீர் பதிப்பகத்தோட எண் எங்கிட்ட இருக்குது, வாங்கிக்கோங்க. நீங்கள் அதுக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிங்கன்னா அவங்க புத்தகம் அனுப்பி வைப்பாங்க. இதை தொகுத்தவர் ரா. கவியரசு. நன்றி.